வணக்கம் வியூவர்ஸ். ஸ்ரீமத் பாகவதம் ஸ்ரீமதி கீதா வீரராகவன் எளிய தமிழில் எழுதிய ஸ்ரீமத் பாகவதம் பகுதி நூற்றி இருபத்தி ஒன்றை காண்போமா? சூரிய தேவனின் ரதத்தில் பூட்டப்பட்டிருக்கும் குதிரைகளின் பெயர்கள் காயத்ரி, பிருகதி, உஸ்னிக், ஜெகதி, திருஷ்டுப், அனுஷ்டுப் மற்றும் பங்க்தி ஆகும். ஏழு குதிரைகளும் சூரியனின் ரதத்தை இழுத்துச் செல்கின்றன. அருணதேவன் சூரிய தேவனுக்கு முன்புறம் அமர்ந்து ரதத்தினை ஓட்டியும் குதிரைகளை கட்டுப்படுத்தி கொண்டும் இருக்கின்றார். இத்தகைய சூழ்நிலையிலும் சூரிய தேவனை தன் இருக்கையில் இருந்து இடதுபுறமாக பின்பக்கம் திரும்பி பார்த்த வண்ணம் ரதத்தை செலுத்துகிறார். பூமண்டலத்தை சுற்றியுள்ள கோளப்பாதையில் சூரிய தேவன் தொண்ணூற்றி ஐந்து கோடியே ஒரு லட்சம் யோஜனங்கள் ஒரு கணத்தில் இரண்டாயிரம் யோஜனங்கள் இரண்டு குரோஷங்கள் வேகத்தில் பயணம் செய்கின்றார். கட்டை விரல் அளவு உள்ள வால கிள்ளியர்கள் என்னும் அறுபதாயிரம் முனிவர்கள் சூரிய தேவனின் முன் அமர்ந்து அவரை பிரார்த்தனை செய்கின்றனர். கந்தர்வர்கள், அப்சரசுகள், நாகர்கள், யட்சர்கள், ராட்சசர்கள், தேவர்கள் இரண்டு பிரிவாக பிரிந்து ஒவ்வொரு மாதமும் பல்வேறு பெயர்களை பெற்று மிக சக்தி வாய்ந்த சூரிய தேவனாகவும் பல்வேறு நாமங்களை உடையவராகவும் விளங்கும் பரமபுருஷ பகவானை வழிபாடு செய்வதற்காக வருகின்றனர். இவ்வாறு சூரிய தேவன் இயக்கம் பற்றி ஸ்ரீ சுகர் பரீட்சித்து மன்னனுக்கு கூறி முடித்தார். இதனைத் தொடர்ந்து நாம் மற்ற கிரகங்களின் அமைப்பை பற்றி காண்போம். சந்திரன் மற்றும் பிற கிரகங்களின் இயக்கத்திற்கு ஏற்ப பௌதீக உலகில் உள்ளவர்கள் புண்ணிய மற்றும் பாவ நிலைக்கு ஆளாகின்றனர். வெம்மை, ஒளி, பருவ மாற்றங்கள் போன்றவற்றின் மூலம் பௌதீக உலகத்தின் செயல்களை கட்டுப்படுத்தும் சூரிய தேவன் நாராயணனின் வடிவமாவார். அதனால்தான் அவரை சூரிய நாராயணர் என்று கூட அழைக்கிறோம். காலச்சக்கரத்தில் சூரிய பகவான் பனிரெண்டு மாதங்களை கடந்து ராசி மண்டலத்தில் உள்ள பனிரெண்டு ராசிகளுடன் தொடர்பு கொண்டு அந்த ராசிகளுக்கு ஏற்ப பெயர்களை பெறுகிறார். இந்த பனிரெண்டு மாதங்கள் சேர்ந்தது ஒரு சம்பத்சரம் அல்லது ஒரு வருடமாகும். சந்திரனின் கணக்குப்படி வளர்பிறை ஒன்று தேய்பிறை ஒன்று சேர்ந்தது ஒரு மாதமாகும். இதே கால அளவின்படி பித்ருலோகத்தில் ஒரு பகல் மற்றும் ஓர் இரவு ஆகும். நட்சத்திர கணக்கின்படி ஒரு மாதம் என்பது இரண்டே கால் நட்சத்திர கூட்டத்திற்கு சமமாகும். சூரிய பகவான் இரண்டு மாதங்கள் பயணம் செய்தால் ஒரு பருவ காலம் முடிகிறது. சூரிய தேவனிடம் மூன்று வேகங்கள் உள்ளன. அவை மெதுவாக, வேகமாக, சமமாக செல்வதாகும். சூரியனின் வான சாஸ்திர கணக்கின்படி ஒரு வருடத்திற்கு மேல் ஆறு நாட்கள் அதிகரிக்கின்றது. சந்திரனின் கணக்கில் ஒரு வருடத்தில் ஆறு நாட்கள் குறைகின்றது. சூரியனின் இந்த வேகம் சம்பத்சரம், பரிவத்சரம், இடாவத்சரம், அனுவத்சரம், வத்சரம் என்ற பெயரினால் குறிப்பிடப்படுகின்றது. இவை ஐந்தும் கடந்த பிறகு ஐந்து வருடங்களுக்கு ஒரு முறை இரண்டு அதிகப்படியான மாதங்கள் சேர்க்கப்படுகின்றது. ஆறாவது சம்வத்சரமாகும். இருப்பினும் முதல் ஐந்து பெயர்களை கொண்டு சூரியனின் வேகம் கணக்கிடப்படுகிறது. அபிஜித் என்னும் நட்சத்திரத்தின் கீழ் இருபத்தி ஏழு முக்கியமான நட்சத்திரங்கள் உள்ளன. இந்த நட்சத்திர கூட்டங்களுக்கு மேலே வெகு தூரத்தில் சுக்கிரன் என்னும் ஒரு கிரகம் உள்ளது. இது பெரும்பாலும் சூரியனை போன்று வேகமாகவும் மெதுவாகவும் சமமாகவும் செல்கிறது. இது சூரியனை பின்புறமாகவும் நேர்கோட்டிலும் சேர்ந்தும் செல்லும். மழை பெய்வதற்கு தடையாக இருக்கும் கிரகங்களின் பாதிப்பினை சுக்கிரன் போக்குகிறது. அடுத்த கிரகம் புதன் ஆவார். இவர் சந்திரனின் புதல்வராவார். புதன் பெரும்பாலும் பௌதீக உலகில் உள்ளவர்களுக்கு எப்பொழுதும் மங்களம் தரக்கூடியவர். புதனுக்கு மேலே செவ்வாய் கிரகம் உள்ளது. இக்கிரகம் வளைந்த பாதையில் பயணம் செய்யும். இது ராசி மண்டலத்தில் உள்ள ஒவ்வொரு ராசி வீட்டையும் மூன்று வாரங்களில் கடந்து செல்லும். இவ்வாறு பனிரெண்டு ராசி வீடுகளையும் ஒன்றன் பின் ஒன்றாக கடந்து செல்கிறது. மழை மற்றும் பிற பாதிப்புகளினால் இது எப்பொழுதும் பாதகமான சூழ்நிலையை உருவாக்கும். செவ்வாய்க்கு அடுத்து உள்ள கிரகம் வியாழ கிரகமாகும். இந்த கிரகமானது ஒரு ராசி வீட்டை ஒரு பரிவத்சர காலத்தில் கடக்கிறது. வியாழனுக்கு அடுத்ததாக சனி கிரகம் இருக்கிறது. இது ராசி மண்டலத்தில் உள்ள ஒரு ராசி வீட்டை கடப்பதற்கு முப்பது மாதங்களாகும். ராசி மண்டலம் முழுவதும் முப்பது அனுவஸ்தங்களில் கடக்கின்றது. பௌதீக உலகில் உள்ளவர்களுக்கு அவரவர் வாழ்க்கைகள் அமைவதற்கு காரணம் கிரகங்களின் அமைப்புதான் என்றாலும் நன்மையோ தீமையோ அமைவதற்கான முக்கிய காரணம் அவரவர் செய்யும் கர்ம வினையே. துருவ மண்டலத்தை கடந்து சப்த ரிஷிகள் இருக்கின்றனர். அவர்களுடைய எண்ணங்கள் எப்பொழுதும் பௌதீக உலகத்திற்கு நன்மை செய்வதே ஆகும். சப்த ரிஷிகள் வடமீன் எனப்படும் துருவலோகத்தை எப்பொழுதும் சுற்றி கொண்டு வருகின்றனர். ஞானத்திற்கும் ஆனந்தத்திற்கும் ஆதாரமான பகவான் விஷ்ணு ஏழாவது சொர்க்கத்தில் சிசுமாரம் என்னும் வடிவினை கொண்டுள்ளார். இந்த கிரகம் பிரபஞ்சத்திலேயே அதிக உயரத்தில் உள்ளது. சூரியன் தொடங்கி மற்ற கிரகங்கள் எல்லாம் சிசுமார கிரகத்தினையே அடைக்கலம் கொண்டு செயல்படுகிறது. சிசுமார கிரக மண்டலம் பற்றி ஸ்ரீமத் பாகவதம் பகுதி நூத்தி இருபத்தி இரண்டில் காண்போமா? நன்றி, வணக்கம்.